திடீர் கர்ப்பத்தால் நடிகை சிம்ரனை திருமணம் செய்யும் நடிகர் பிரசாந்த் அதிர்ச்சியில் குடும்பத்தினர்கள். என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகரா ஒரு காலகட்டத்தில் ஜொலிச்சிருந்தவர் நடிகர் பிரசாந்த். இவர் நடித்த முதல் திரைப்படமே பயங்கர வெற்றி. ஒரு வாரிசு நடிகரா தமிழ் சினிமால அறிமுகமான பிரசாந்த் அவர்கள் இவருடைய ஆரம்ப காலகட்டத்தில் இவர் நடித்த அனைத்து திரைப்படங்களுமே பயங்கரமா வெற்றி அடைஞ்சது. சொல்லப்போனா போற போக்குல தமிழ் சினிமாவுடைய ஒரு முக்கியமான சூப்பர் ஸ்டாரா பிரசாந்த் அவர்கள் வலம் வர போறாரு அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. அந்த அளவுக்கு பிரசாந்த் அவர்கள் நடிக்கிற படம் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதுவும் குடும்பம் குடும்பமா அவரை கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு அவருடைய படங்கள்ல கதைகள் எல்லாமே சூப்பரா அமைஞ்சது. ஒரு ஆண் அழகனா பிரசாந்த் அவர்கள் தமிழ் சினிமால ஒரு கலக்கு கலக்க ஆரம்பிச்சாரு. அவருக்கு குடும்ப ரசிகர்கள், பெண் ரசிகர்கள்னு எல்லாருமே பிரசாந்துக்கு பிடிச்சு போனது. இதனால பிரசாந்துக்கு பல வாய்ப்புகள் பயங்கரமா குமிஞ்சுது. அதுவும் குறிப்பா பிரசாந்த் அவர்கள் பீக்ல இருக்கும்போதே அவங்களுடைய அப்பாவான தியாகராஜன் பிரசாந்துக்கு திருமணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணாரு. ஆனா பிரசாந்தை பொறுத்த வரைக்கும் அப்போதைக்கு திருமணத்தை மேல அந்த அளவுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா பிரசாந்த் அவர்கள் நடிகை சிம்ரன் கூட காதல் வயப்பட்டிருக்காரு. ஆனா தியாகராஜனுக்கு அதுக்கு பிடிக்கல. ஸோ நடிகர் பிரசாந்தை ஒரு தொழிலதிபருடைய மகளுக்கு திருமணம் பண்ணி வச்சாரு. அப்படி பீக்ல இருக்கும்போது தனது காதலை பிரேக் பண்ணிட்டு பிரசாந்தும் வேற வழி இல்லாம அந்த பெண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டாரு. ஒரு சில பேருக்கு திருமண வாழ்க்கை நல்லபடியா அமையும். ஆனா பிரசாந்துக்கு திருமண வாழ்க்கை சரியா அமையல. அந்த பெண்ணுக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிருந்திருக்கு. ஆனா அந்த குடும்பத்தினர்கள் அதை மறைச்சுதான் பிரசாந்துக்கு திருமணம் பண்ணி வச்சிருக்காங்க. அது கல்யாணத்துக்கு பிறகு தெரிய வந்ததும் பிரசாந்துக்கும் அவருடைய மனைவிக்கும் பயங்கரமான சண்டை வெடிச்சிருக்கு. அந்த சண்டையினால பிரசாந்த் அவர்களுக்கு தீராத ஒரு மன உளைச்சல். அதனால படங்கள்ல சரியா நடிக்க முடியல. அதன் காரணமா அவர் கொஞ்ச நாள் சினிமா துறையை விட்டு விலகிட்டாரு. அதன் பிறகு தனது குடும்ப பிரச்சனை எல்லாத்தையும் சரி பண்றதுக்காக அவருடைய மனைவியை விவாகரத்து பண்ணிட்டாரு. அதன் பிறகு மீண்டும் சினிமாவில் நடிக்க ட்ரை பண்ண பிரசாந்துக்கு சினிமால சரியான வாய்ப்பு கிடைக்கல. பிரசாந்தால கொடுத்த டைம்ல அந்த படத்துல போய் நடிக்க முடியல. அடிக்கடி அதை அவருடைய திருமணம் குறித்து அவரு பயங்கரமா டிப்ரெஷனுக்கு உள்ளானாரு. நடிகை சிம்ரனை திருமணம் பண்ணியிருந்தா தனது வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும், சிம்ரனை மிஸ் பண்ணதுனால என் வாழ்க்கையே நாசமா போச்சு அப்படின்னு தன் அப்பா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு அளவுக்கு அதிகமா குடிக்க அடிமையான நடிகர் பிரசாந்த். இதனால அவருடைய சினிமா கெரியர் ஒட்டுமொத்தமா பாதிக்கப்பட்டுச்சு. அதன் பிறகு இப்போ மீண்டும் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு அந்தகன் அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமா கம்பேக் கொடுத்தாரு பிரசாந்த். ஆனா அந்த திரைப்படத்துல நடிகர் பிரசாந்தும் சிம்ரனும் ரொம்ப வருடம் கழிச்சு ஒன்னா நடிச்சாங்க. ஆனா பிரசாந்த் ஹீரோவாவும் சிம்ரன் வில்லியாவும் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் ஓரளவுக்கு ஒரு டீசெண்டான வெற்றியை பெற்றது. அடுத்தது பிரசாந்த் அவர்கள் தமிழ் சினிமால எப்படியாச்சும் நாம விட்ட இடத்த பிடிக்கணும் அப்படின்னு நடிகரா முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. இப்படி போயிட்டு இருந்த இந்த நேரத்துல இந்த படத்தின் மூலயமா நடிகர் பிரசாந்துக்கும் சிம்ரனுக்கும் ஒரு நட்பு ஏற்பட்டிருக்கு. அதன் பிறகு பிரசாந்தும் சிம்ரனும் அடிக்கடி பார்க்கறது, பேசுறது, பழகுறதுன்னு ரெண்டு பேரும் தங்களுடைய பழைய காதலை புதுப்பிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சிம்ரனை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமால அவங்களும் ஒரு காலகட்டத்துல முன்னணி நடிகையா இருந்தாங்க. அதன் பிறகு பிரசாந்துடைய பிரேக்கப் பிறகு அவங்க கொஞ்ச நாட்கள் சினிமா நடிக்கல. அதன் பிறகு தனது குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பால அவங்க ஒரு தொழிலதிபர் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அதன் பிறகு அவங்க தன் கணவர் கூட வெளிநாடுகள்ல வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. அப்படி இந்த படத்தின் மூலியமா பிரசாந்துக்கும் சிம்ரனுக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கம் ஒரு கட்டத்துக்கு மேல தவறான உறவா மாறியிருக்கு. ஏன்னா நடிகர் பிரசாந்துக்கு கொஞ்சம் ஆறுதலா இருந்த சிம்ரனுக்கு பிரசாந்தால இப்போ கர்ப்பமான அளவுக்கு ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இந்த கர்ப்பத்தின் காரணமா வேற வழியே இல்லாம நடிகர் பிரசாந்த் சிம்ரனை ரெண்டாவது திருமணம் பண்ணிக்க போறதாவும் முடிவெடுத்திருக்காராம். ஸோ நடிகை சிம்ரனும் நடிகர் பிரசாந்தும் இப்போ திருமணம் பண்ணிக்க போறதா அவங்க முடிவு பண்ண விஷயங்கள் இணையத்தில் வெளியாகி தமிழ் சினிமா திரைப்பிரபலங்கள் மத்தியிலையும் பிரசாந்த் சிம்ரன் குடும்பத்தின் மத்தியிலையும் மிகப்பெரிய ஒரு உச்சக்கட்ட பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.